டேய், என் வரலாறு உனக்கு கதை, உன் கதை எனக்கு வரலாறாடா?
கணானாம் கணபதி உமாமே கவிம் கவிநாம உபோச்சமம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணாதிபதிஷ்வானம் வாம் ஸ்ரீம் கிரீம் கிளாம் கம் கணபதியே வரவரத சர்வஜனமே வசமானய வசமானய ஸ்வாகா.
ஓ, என்னையா மந்திரம் மோதிட்டு இருக்கிற ஸ்டுடியோக்குள்ள?
ஓ ஜா, இப்ப சமஸ்கிருதத்தை அப்படி கத்துக்கிட்டு இருக்கிறேன்.
எதுக்கு?
சமஸ்கிருதம் தெரிஞ்சாதான் தமிழக தொல்லியல் துறை இருக்கு இல்லையா?
ஆமா, தமிழ்நாடு தொல்லியல் துறைக்கு.
அதுல ஆமா, அதுக்கு வேலை கொடுக்குறாங்களாமா.
ஓ, அதுக்கு ஓ, தமிழக தொல்லியல் துறைக்கு வந்து சமஸ்கிருதம் தெரிஞ்சிருக்கணும்.
ஆமா, தமிழ் தெரிய வேண்டாமா. ஆமா, சமஸ்கிருதம் தெரிஞ்சா போதுமாமா, கவர்மெண்ட் வேலை இல்ல, அதுக்கு தான் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன்.
எதுக்கு? நல்ல அரசாங்கம் இல்ல, அதாவது
அதுவும் பாருங்க, திராவிட மாடல் சமஸ்கிருதம் ஆரியத்தை எதிர்க்கக்கூடிய ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு தமிழ்நாட்டுல.
மாடல் அரசு. ஆரியத்தை எதிர்க்க வந்தது சமஸ்கிருதத்தை எதிர்க்க வந்த திராவிடம் இப்ப என்ன சொல்லுது?
திராவிடம் வாங்க. சமஸ்கிருதம் தெரிஞ்சாதான் தமிழக தொல்லியல் துறையில வேலை வாய்ப்புன்னு சொல்றேன்.
இப்போ எனக்கு என்னன்னா, ஒண்ணு சாம்பார், பருப்பு சாம்பாரா இருக்கணும், இல்லாட்டி கத்திரிக்காய் குழம்புன்னு இருக்கணும்.
ஆமா ஆமா,
இது ரெண்டுமே மிக்சிங் ஆன மாதிரியே இருக்குது.
அது கருவாட்டு சாம்பார் அதான்.
கருவாட்டு சாம்பார்.
ஆமா. ம் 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 ஆமா,
இப்ப என்னன்னா, பேர் என்ன? தமிழக தொல்லியல் துறைக்கு. அங்க ஆய்வு பண்ண போறது எதைய?
தமிழத்தான் ஆய்வு பண்ண முடியும்.
தமிழ் மொழியே தொல்லியல் பண்ண போறாங்க.
ஆமா.
இந்த கல்வெட்டுக, சிற்பேடுக, இந்த மாதிரி எல்லாம் இருக்கு, அதைத்தான் ஆய்வு பண்ணுவாங்க.
ம் ஆமா,
இது எதுக்கு சமஸ்கிருதம் வரணும்?
தமிழ்
சமஸ்கிருதத்துல எத்தனை பேர் பேசிட்டு இருக்காங்கன்னு சொல்லுவாங்களா?
ஒருத்தனும் பேசுற மாதிரி தெரியலையா.
அதாவது உலகத்திலேயே முதன்மையான மொழி, மூத்த மொழி நம்மளுடைய தமிழ் மொழி.
ம் ம் ஆமா, தமிழ் தான்.
சரியா? நம்ம தமிழ் மொழிய இன்றளவும் பேசிட்டு இருக்கோம்.
ம் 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 ஆமா, எல்லா உலகம் பூரா பேசுறாங்க.
இந்தியா மட்டும் கிடையாது, சிங்கப்பூர்ல இருக்குது, அங்க ஆட்சி மொழியாம இருக்குது.
ஆமா,
அமெரிக்கா போய் ஒரு கல்வெட்டு எடுத்தாலும் அங்கேயும் தமிழ் வருது.
தமிழ் தான்.
ஆஸ்திரேலியா போய் ஒரு கல்வெட்டு பண்டைய பழங்கால தமிழ் கல்வெட்டு இருக்குங்கிறாங்க.
ஆமா
சீனாவில் போய் எடுத்தாலும் அங்க தமிழ் கல்வெட்டு வருது.
ஆமா,
எங்காவது சமஸ்கிருத கல்வெட்டு வந்திருக்கா?
இதுவரையில ஒண்ணும் அந்த மாதிரி தெரியலையா.
சரி, இந்தியாவில, இந்தியா தாண்டி வெளியே போக வேண்டாம், இந்தியாவுக்குள்ளையாவது எத்தனை ஊர்ல சமஸ்கிருதத்துக்கு ஆட்சி மொழியாவோ அல்லது தாய்மொழியாவோ இருக்குது?
சரி, ஒண்ணுமே கிடையாது. இங்க நீங்க சென்னையில இருந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா கன்னியாகுமரி வரைக்கும் பேசுறத வேணா விதவிதமா பேசுவாங்க, அந்தந்த வட்டார மொழியில பேசுவாங்க.
என்னது? தமிழ் மொழிய?
ஆமா, ஆனா பேசுறது மொத்தமும் தமிழ் மொழி தான்.
ம்
இட்டுன்னு வா புச்சுன்னு போ அப்படிமா அந்த பக்கம். இல்லை என்னல அதை நான் சொல்லதுமில்ல அப்படின்லாம் இங்கிட்டு பேசுவாங்க. ஆனாலும் அது தமிழ் தான்.
தமிழ் தான்.
சமஸ்கிருதத்துல அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
இட்னுவாவா? அப்படி இல்ல, சமஸ்கிருதத்துல வராது.
எதுவுமே இல்லை.
இப்ப என்னமோ சொல்லிட்டு இருந்தீங்க, எனக்கு வாயிலே வர மாட்டேங்க. என்ன மந்திரம் அது?
அது சமஸ்கிருத மந்திரம்.
என்னமோ சொல்லிட்டு இருந்தீங்க, என்ன ஸ்வாகா ஏகான்னு.
ஆமா ஆமா.
அந்த மாதிரி மந்திரம். இப்போ நம்ம சமஸ்கிருதத்தை வச்சு எப்படி தமிழை ஆய்வு பண்ண முடியும்?
சரி, அதுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லையா. முளத்தை என்ன அது சொல்லுவாங்கல்ல, மொட்டை தலைக்கு முழங்காலுக்கு ஏன்டா முடிச்சு போடுறீங்கிற மாதிரி.
ஓ, அப்ப வந்து இந்த ஆட்சியாளர்கள் வந்து சமஸ்கிருதத்தை உள்ள திணிக்க பாக்குறாங்களா?
ஆ அதேதான்.
அது மட்டும் இல்லாம என்ன தெரியுமா சொல்லிக்காங்க, இந்த தகுதி தேர்வுனால வைக்கிறது இல்லை. இதுக்கு நேர்முக தேர்வுல அதுல நீங்க பரீட்சையில எழுத வேண்டாம்.
ஓ, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
அதாவது சமஸ்கிருதம் தெரிஞ்சிருக்கணும்.
ஓ,
அதே போல தமிழ் வந்து கட்டாயம் கிடையாது.
திராவிட மொழியில எந்த மொழி வேணாலும் இருக்கலாம்
இது திராவிட மொழியா
அப்படின்னு சொல்றாங்க அவங்க.
ஏப்பா? திராவிட மொழி என்னன்னு நம்மளும் பல வருஷமா கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு வரை திராவிடம்னா முதல்ல என்ன, அப்புறம் அதுக்கு உள்ள மொழி இருக்குதா, அதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கோம்.
திராவிடம் என்னன்னு கேட்டிருக்கா. திராவிட மொழினா என்ன?
இன்ன வரல ஒரு வயலும் சொல்ல மாட்டானே.
இப்ப நமக்கு ஒரு சந்தேகம், திராவிட மொழியில இருக்கிறவங்க மற்ற மொழியில இருந்தா பரவாயில்ல நீங்களே.
ஆ ஆமா.
திராவிட மொழினா ஒண்ணு நம்மகிட்ட சொன்னது தமிழ் வந்து திராவிடம் தாங்க, திராவிடம்னா தமிழ் தாங்க அப்படின்னு சொன்னாங்க.
ம் ம் ஆமா. ஆ
அப்படி இல்ல, அதாவது தமிழ், மலையாளம், கன்னடம், ஆந்திரம் இதெல்லாம் சேர்ந்ததா திராவிடம்னாங்க.
ஆ ம் ஆ ஆமா.
இப்ப நாம போய் ஆந்திராவில வந்துட்டு வாங்க திராவிட மொழி அப்படின்னு கூப்பிட்டா அவன் என்ன சொல்லுவான்?
ம் செருப்பா கழட்டி அடிப்பேன்.
நெஞ்ச செருப்புல அடிப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ
சரி, அப்படி அங்க எப்படி கேரளாக்கு போவோம், வாங்க ஏட்டா நாமெல்லாம் திராவிட மொழி தான் சொன்னா அவன் என்ன பண்ணுவான்?
ம் ம் விளக்கமாத்து கட்டையை தூக்கிட்டு வந்துடுவேன்.
அவனும் அப்படியா?
ஆமா.
இங்க கர்நாடகா போய் வாங்க நாமெல்லாம் திராவிடர் தான் சொல்லி சொன்னா என்ன பண்ணுவான்?
ம் சாணியை கரைச்சி ஊத்திடுவேன்.
அவன் உண்மையிலுமே ஊத்திடுவாங்க.
ஆமா.
இப்ப போன வாரம் கூட பாருங்க, கன்னட மொழி அதிகமா தெரிஞ்சு, அதாவது 100% தெரிஞ்சிருக்குன்னு வேலை செய்யறதுக்குன்ட்டான் அந்த சித்தராமையா அங்க இருக்க முதலமைச்சர்.
ம் ம் அங்க அப்படி இருக்காங்க.
நம்ம முதலமைச்சர் என்ன சொல்லிக்கிறாங்க?
தமிழுக்காக உசுரை கொடுக்குறவங்க பேசுற பேச்சாயா இது?
உசுர கொடுக்கறவங்களா?
ஆ என்ன சொல்லி எழுதிட்டு தான் இருக்காங்க.
உசுர எடுப்பாங்களா கொடுப்பாங்களா?
தினமும் வெட்டி கொண்டுகிட்டு இருக்காங்க இல்ல. ஆ
இப்ப இந்த திராவிட மொழியில் இருக்கிறவங்க, அதாவது தமிழ் கட்டாயம் இல்ல, ஆனா ஆய்வு செய்ய போறது தமிழக தொல்லியல் துறைய, ஆனா தமிழ் கட்டாயம் இல்ல.
ஆமா. ம் ஆ தமிழ் கட்டாயம் இல்லை. அப்ப எதை வச்சுடா போய் படிப்பேன்?
திராவிட மொழியில் இருக்கிறவங்க வந்து அவன் தமிழ் மொழியை நம்ம ஆனா என்ன, ஆ அப்படின்னா என்ன, ஈனா என்ன, ஈ அப்படின்னா என்னன்னு தமிழ் படிச்சவனுக்கு என்ன முழுசா விளக்கம் தெரியாது.
ஆ ஆமா. என்னங்கிறது தமிழ் படிச்சவனுக்கு தான் தெரியும். ஆ
ஏன் கேளு, கல்வெட்டு மட்டும் இல்ல, இந்த கல்வி முறை அந்த மாதிரி, இந்த திராவிடம் ஆண்டுச்சுல்ல அந்த கல்வி முறை அந்த மாதிரி.
தெரிய முடியுது. கல்வெட்டு அந்த மாதிரி. ஆ அப்படி. ஆ ஓ ஆ
அப்படி இருக்கிற போது இங்க தமிழ் தொழில ஆய்வு பண்ண வரவங்க தமிழே தெரியாதவங்க போட்டு என்ன பண்ணுவீங்க?
ஆ அவன் என்ன பண்ணுவான், பூரா ஆரியத்துக்கும் திராவிடத்துக்கும் சாதகமா இருக்குன்னு தமிழ் கல்வெட்டுல எல்லாத்தையும் மறைச்சிருவேன்.
அதே சொல்லிக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி நாகசாமின்னு ஒருத்தர் போட்டிருந்தாங்க. அவரு என்ன பண்ணுவாருன்னு கேட்டீங்கன்னா, அவருக்கே சந்தேகம் வந்தா நேரடியா சங்கர மடத்துக்கு போய் சந்தேகம் கேட்டு வருவாராமா.
ஓ சங்கர மடத்துல போய் சக்கரை பொங்கல் தாண்டா தருவாங்க. தமிழுக்கு தொன்மையை பத்தி அவங்களுக்கு என்னடா தெரியும்?
அவங்களுக்கு தெரியாதா? ஆனா அங்க போய் கேட்டு வந்து அதை எழுதி வச்சிருவாங்க.
அச்சோ, அப்ப இது தமிழினுடைய தொன்மையவே எல்லாத்தையும் மறைச்சிருவாங்களா? இங்க அழைச்சிடுவாங்க.
தமிழே அழைச்சிட்டாங்க, தமிழினுடைய தொன்மையும் அழைச்சிருவாங்க.
ஆமா.
ஆனா என்ன சொல்லுவாங்க, தமிழர்கள் வாழ வைக்கிறதுக்கு நாங்க தான் வந்தோம் அப்படின்னு சொல்ற மாதிரி இல்ல இருக்கு.
ஆ ஆ இப்ப கூட சொன்னார்ல, எல்லாம் கடைகள்ல எல்லாம் வந்து தமிழ்ல தான் பேர் பலகை இருக்கணும்னு நம்ம திராவிட முதல்வர் சொன்னாரு.
அப்படின்னு சொன்னாரா?
எவனாவது மதிச்சிருக்கானா பாரு, எல்லாம் அப்படியே தான் வச்சிருக்காங்க.
முதல்ல நாம என்ன கேட்போம், ஐயா உங்க கட்சிக்காரங்க பல தொழில் நிறுவனங்கள் நடத்துறாங்க, பல பேர் கடை வச்சிருக்காங்க, கடைநிலை தொண்டன் கூட ஒரு கடை வச்சிருப்பாங்களே, அவங்களாவது தமிழ் மொழியில போட்டிருக்காங்களா?
ஆ ம் ஆமா. ஆ ம் ஆமா.
அங்க போர்டு
சன்சைன் பள்ளிக்கூடத்து பேரு, தமிழ் பேராது.
சன்சைன், அருமையான தூய தமிழ் பேரு.
ஆ அப்புறம் நமக்கு தான் சொல்லுவாங்க.
இவங்க என்ன பண்றாங்க, இவங்க சங்கர மடத்துல சந்தேகம் கேட்டு எழுதுவாங்க.
ஆ ஆமா.
இப்ப நமக்கு என்ன கேட்போம், ஆரியத்துக்கும் தமிழுக்கும் தான் எதிர்ப்பு, சரியா?
ம் ஆமா ஆமா.
இடையில வந்துதான் திராவிடம், அதை வச்சுதான் இது வரைக்கும் ஆட்சி செஞ்சிருக்காங்க.
ம் ம்
இவங்க என்ன சொல்லுவாங்க, ஆரியத்தை எதிர்க்கு வந்த திராவிடம், நம்மளை நம்ப வைப்பாங்க, அப்படி நம்ப வைப்பாங்க.
அப்படிதான் ஏமாத்திட்டு இருக்காங்க. ஆ ஆ ஆ
ஆனா இவங்க ஆட்சி வர்றதுக்கு ஒரு ஆரியர் தான் வந்து யோசனை சொல்லி கொடுத்து போறாரு 355 கோடிக்கு, சரியா?
ஆமா ஆமா.
அப்புறம் இவங்க அவர் வந்து யோசனை சொல்லிட்டு போனாரு.
பிரசாந்த்
இப்ப என்னவாங்க, ஆரியத்தை எதிர்க்க வந்த திராவிடம் நேரா போய் தொல்லியல் துறையில ஏதாவது சந்தனம் தான் என்ன சங்கர மடத்துல போய் கேட்டுவான். அங்க ஓட்டு வந்து அவங்க அவர் என்ன சொல்லுவாரு? தமிழுக்கு ஆதரவா சொல்லுவாங்களா? இல்ல உண்மை சொல்லுவாங்களா? அதுல என்ன எழுதி உண்மை சொல்லுவாங்களா?
அதுவே தெரியாது.
ஏன்னா அவருக்கும் தெரியாது. அப்ப என்ன பண்ணுவாங்க, பிள்ளையாண்டன் கேட்டு வந்துட்டான், நாம இதை நம்மளுக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு திருச்சி ஒரு கதை சொல்லிவிடுவாரு.
சமஸ்கிருதம் ரொம்ப முக்கியம்டா அம்பி, அந்த மாதிரி ஏதாவது எழுதி வச்சுடுவா அப்படின்ட்டு அவன் பாட்டுக்கு ஏதாவது
ஆமா. இப்போ நம்ம உதாரணத்துக்கு நம்ம ராஜராஜ சோழனும் நம்ம சோழப்பாட்டன் ஏதாவது சொல்லியிருந்தா அதை வந்து எங்களை புகழ்ந்து எழுதி வை, பிராமணால வந்து நல்லா சேர்த்தி சேமமா இருக்க சொன்னாங்கன்னு எழுதி சேர்த்து வை.
அப்படிதான் சொல்லுவாங்க.
அப்புறம் நாகசாமி வந்து என்ன பண்ணுவாரு, அவர் எழுதி வச்சுட்டு போயிடுவாரு.
அவ்வளவுதான்.
இப்ப அவரு கிளம்பிட்டாரா, இப்ப அவருக்கு அந்த பொறுப்பு இல்ல. அவருக்கு அடிமையா இருந்தவங்க இப்ப பொறுப்புல இருக்கிறவங்க.
அதே வேலையை தானே செய்வாங்க.
இப்ப நாம என்ன சொல்றோம், இப்ப தமிழ் தொல்லியல் துறைக்கு தமிழ் மொழியை பற்றியும் தமிழர்களுடைய வரலாற்றை பற்றியும் கொஞ்சம் ஒரு அடிப்படை அறிவாய் தெரிஞ்சவங்க, சரியா, உண்மையாலுமே அந்த தமிழ் மொழியை பற்று இருக்கிறவங்க, அந்த மாதிரி யார் யாராவது போடணும்னா போடணும்.
ஆமா, அந்த மாதிரி ஆள் தான் போடணும்.
அப்படி போடணும்னா நமக்கு என்னன்னா, நாம பெரிய அளவுக்கு அந்த அளவுக்கு தமிழ் மொழி அறிஞரோ இதுதான் கிடையாது. எனக்கு இந்த இணைய வழியில நிறைய பார்க்கும்போது இந்த மன்னர் மன்னன் சொல்லி ஒருத்தர் இருக்காரு.
நல்ல பையனா பாவுரியா,
அவர் மாதிரி ஆட்கள்
நிறைய வரலாற்று ஆவணங்களோட பேசுறாப்ல.
ஆளை பார்த்து எடை போடக்கூடாது, அவருடைய மூளையை பார்த்து அவருடைய செயல்பாடுகளை அந்த தமிழ் மொழியினுடைய பற்று, அந்த தமிழ் இனத்துக்கான பெருமைகளை பத்தி சொல்றத அந்த மாதிரி மன்னர் மன்னன் மாதிரி ஒரு ஆளை நம்ம கொண்டு அந்த பொறுப்புக்கு போட்டோம்னா, நாங்க கூட பணம் கொடுத்துருங்க ஐயா, நீங்க சம்பளம் கூட கொடுக்க வேண்டாம் அவருக்கு, நாங்க தமிழர்களை ஒன்று சேர்ந்து ஆளுக்கு எங்கனாலும் முடிஞ்சு கொடுத்து வாங்கிறோம், அவருக்கு பாதுகாப்பா அந்த ஆய்வு செய்யறதுக்காக கொடுத்தீங்கன்னா பரவாயில்லைங்க ஐயா, அந்த மாதிரி ஆளை போடுங்க.
வந்து
நீங்க
யார் இந்த திராவிட முதல்வர் அப்படி போடுவாரு,
மாடலாட்சி போட மாட்டாங்க. அதுதான் சம்பளம் கூட நான் கொடுத்துறேன்.
ஏப்பா இதெல்லாம் தெரிஞ்சுக்க கூடாது பண்ணக்கூடாதுன்னு எல்லா பக்கமும் என்ன பண்ணிருக்கேன், இந்த மாதிரி அறிவு வந்துடக்கூடாது தமிழ்நாட்டுல இருக்கவங்களுக்குன்னு என்ன பண்ணிருக்காங்க,
சரக்கு கடையா திறந்து வச்சிருக்காங்க, மதுபான கடையா திறக்க வச்சு
பார்த்தாலும் போதை பொருளை கஞ்சா.
ஏன் கேளு, தமிழன் தன்னுடைய பெருமையுமே தமிழ் தன்னுடைய வீரத்தையும் உணர்ந்துட்டான்னா
தெரிஞ்சுட்டானா திராவிடத்துக்கு இங்க என்ன வேலை, ஆரியத்துக்கு இங்க என்ன வேலை?
இப்போ திராவிடம் வந்து இறுதி கட்டத்துக்கு வந்துச்சுன்னு சொன்னாங்களே. இப்ப என்னன்னா தமிழ் வந்து தமிழ் தேசியம் வீறு கொண்டு எழுந்து வந்துட்டு இருக்குது இளைஞர் மத்தியில. அப்ப நாம என்ன சொல்லணும், தமிழ் மொழியில நாங்க பெயர் பலகையை வைக்கணும், சரியா?
சும்மா பேருக்கு வாயில சொல்லிக்க வேண்டிய மைக்க புடிச்சிட்டானா வீராவசனம் பேசுவாங்க, செயல்ல ஒரு மசிறு நடக்காது.
செயல்படுத்த சொல்ல மாட்டாங்க. ஆமா, அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்கல்ல. இப்ப தமிழுக்கு தொன்மையுமே அவனோட வீரத்தையும் தெரிஞ்சுட்டானா இது காணாம போயிரு. அவங்களுக்கு உள்ள பயம், போதை வசதிகளை கொடுத்து அவனை மட்டையாக்கி படுக்க வச்சிடணும், அறிவு வளர்ந்துடக்கூடாது, இவங்களுடைய வரலாற்றை இவங்க தெரிஞ்சுக்கூடாது.
அறிவே வந்துடக்கூடாது,
அப்ப தெரிஞ்சுக்கூடாது என்ன பண்ணணும், மலையாளத்துக்காரனோ ஒரு கன்னடத்துக்காரனோ இல்ல ஒரு தெலுங்குக்காரனோ அவன் வந்து ஆய்வு பண்ணி அவனுக்கு தெரிஞ்சு எழுதி வச்சுட்டு போவான். இதுதான் என்ன சொல்லுவாங்க, இதுதான் தமிழருடைய வரலாறு
அப்படின்ட்டு. அது எதுல ஆரியத்திலயும் திராவிடத்திலயும் இருந்து வந்தது மாதிரி ஒரு கணக்கை காமிச்சு விட்டுருவாங்க.
கணக்காட்டி, அதாவது ஒரு தமிழனுடைய ஒரு சிறப்புகளோ ஒரு முக்கியமான ஒரு ரகசியமோ ஏதாவது இந்த ஆய்வு செய்யும் போது இந்த கீழடி அகழாய்வு இந்த மாதிரி ஏதாவது கிடைச்சிச்சுன்னா என்னடா இது இவனுக்கு இவ்வளவு பெருமை போகுதே, அப்ப தமிழன் சொல்லக்கூடாது, திராவிட வரலாறு, திராவிட நாகரிகம் ஏதோ ஒண்ணு அடிச்சு விடு.
வரலாறுன்னு போட்டு
யாருன்னு கேளு, நம்ம தானே ஆட்சி அதிகாரத்துல இருக்கிற, நம்மளை மீறி எவன் பண்ணிருப்போறான்?
அப்படிங்கிறதா அதையும் நம்புறதுக்கு ஒரு கூமுட்ட கூட்டம் இருக்குதுல்ல.
முட்டு கொடுக்குறதுக்குன்னு வச்சிருப்பாங்களா?
என்ன காரணம்னு கேளுங்க.
கேளுங்க.
இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவரு கூட சொன்னார், சமூக நீதிக்கு முன்மாடலா இருந்தவரே ராமர் தானாமா.
ராமரா? ஓ, ராமரா?
ஆமா, அவர் சொன்னார்ல, இல்லையா அதெல்லாம் சொல்லக்கூடாதியா, நம்ம சமூக நீதி தலைவருங்க அப்படிலாம் சொல்லக்கூடாது, அதுக்கெல்லாம் பெரியாரு தான் அப்படின்னு சொல்லி நேரம் கருத்து எதிர்கருத்து விட்டுருக்கணுமா இல்லையா?
இரு. அவர் சரி பல வேலையில இருந்திருக்கு, அவர் பல வேலையில பார்த்துட்டு இருந்திருப்பாரு.
இன்ன வரலும் ஒருத்தரும் பேசல.
இந்த நம்ம இந்த திராவிடத்தை
வண்டி சிண்டு நண்டு ரத்தம் எல்லாம் குதிச்சுக்கிட்டு வருமே இந்த இறாமீசெல்லாம்.
சும்மா அவங்கள திராவிடத்தை தானே கட்டி காப்பாத்துவாங்க. ஆனா அவரே எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டேங்கிறாங்க.
அவங்களாம் ஒண்ணும் பேசலன்னா அப்ப இது என்ன ஆயிருச்சு? அப்ப நீங்க எல்லாத்தையும் திமுக எதிர்த்து பேசுறவங்க பாஜக பி டீம் பி டீம் சொல்றதெல்லாம் பொய். இவங்களே நேரா பாஜகவுல ஒரு டீமா தான் இருக்காங்க.
இவங்கதான் பிஜேபியினுடைய உண்மையான டீம். அவங்க என்னன்னா, நாங்க உங்களை எதிர்க்கிற மாதிரி எதிர்க்கிறோம், அப்பதான் இந்த மக்கள் நம்புவாங்க, நீங்க உண்மையான டீம், நாங்க இங்க ஜெராக்ஸ்.
ஆமா, அவ்வளவுதான். பிஜேபி அங்க மோடியை பார்த்தா டக்குன்னு காலில் உழுது உருண்டு பிறழுவேன், அங்க பிரதர்சனமே பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு மோசமான நிலைமையில் இருக்காங்க.
வெளியில வந்து என்ன சொல்லுவாங்க?
நாங்க தான் எதிரி, நாங்க தான்.
பிஜேபி நாங்க தான் எதிர்க்க வந்தோம், ஆரியத்தை எதிர்க்க வந்தோம், சமஸ்கிருதத்தை நாங்க திணிக்க மாட்டோம்.
இந்தியாவிலேயே திமுக ஒண்ணுதான் பிஜேபி எதிர்க்கிற ஒரே கட்சி அப்படின்னு வீராவசனம் பேசுவாங்க.
நம்ப வைக்கிறது.
நம்ம ஏமாறுறதுக்கு ஒரு கூட்டம் இருக்குல்ல.
ஆமா, அதாவது இவங்க எல்லாம் வந்து எதிர்க்காங்க, பயங்கரமா எதிர்க்கிறாரு.
ஆமா.
அங்க போய் எதிர்க்கிறது இல்ல, வீதியில் நின்று எதிர்க்கிறது.
இங்க
ஆட்சி அதிகாரி யார் கையில இருக்குது?
இவங்க வீடு தான் இருக்குது.
ஆனா அதை வச்சு எப்படி பண்ணணுங்கிறது தெரியுது இல்லையா?
பண்ணணும்ல, பண்றதுக்கான திராணி வேணும்ல.
தெரியும். அவங்க வேற கை வச்சுட்டாங்கன்னா
உச்சிக்கலாகி போயிடும், மொத்தமும் க்ளோஸ் ஆகி போயிடும்.
2 வருஷம் அதுக்கப்புறம் நம்ம ஆட்சிக்கு வருவோமோ வரமாட்டோமோ அப்படின்னு அவங்களுக்கே சந்தேகம் வந்திருக்கு.
எப்படியோ புடுங்கிறத புடுங்கிட்டு. ஆமா, முடிஞ்சு போச்சு விட்டுருக்காரு.
அதனால சரி, இன்னும் இது பெரிய இது இருக்கு, அதை நம்ம அடுத்த காணொலியில் போட்டுக்குவோம்.
ஆமா, போட்டுக்குவேன்.
நன்றி, வணக்கம்.